Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு பூரி தாங்க, ஆலு பூரி எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இது கரெக்டாக வந்து கால் கிலோ இருக்குங்க. ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு உருளைக்கிழங்கையும் துருவி எடுத்துக்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் நம்ம ஒரு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓமம், எள்ளு, சீரகம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலை பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை வந்து துருவி ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன் துருவி நம்ம ஆட் பண்ணோம்னா சின்ன சின்ன கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா துருவி ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு உருட்டுறதுக்கு நல்லா வசதியாக இருக்குங்க. அதனால தான் ஆட் பண்ணியாச்சு. உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஆயில் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு எல்லா பக்கமும் தடவி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாவு வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிடலாங்க. மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பூரிக்கு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம்.
நல்லா திரட்டியாச்சுங்க. நம்ம பூரிக்கு எப்படி நம்ம திரட்டி எடுப்போமோ அந்த மாதிரி தான் அந்த சைஸில் தான் வந்து நம்ம திரட்டி எடுக்கணும். எல்லா உருளைக்கிழங்கு பூரியும் வந்து நம்ம ரெடியாக திரட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பூரி எப்படி போட்டு எடுப்போமோ அதே மாதிரி வந்து நீங்கள் போட்டு எடுத்துடலாம். இதுவும் வந்து நல்லா புஸ்ஸுன்னு சூப்பராக வருங்க. காஷ்மீரி சில்லி பவுடர்லாம் போட்டோன்னே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக புஸ்ஸுன்னு செம்மையாக வந்திருக்கு பார்த்தீங்களா பூரி. இது மாதிரி எல்லா பூரியுமே வந்து நம்ம ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா ஒன்று செய்யலாங்க. எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு சில்லு தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்புங்க. இதை வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கடுகு ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் ரெண்டு மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி எண்ணெயோடு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. அந்த பச்சை மிளகா, அந்த இஞ்சியோட வாசனை, அந்த கருவேப்பிலை வாசனைலாம் சூப்பராக இருக்கும். அது நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா உருளைக்கிழங்கு, அதை வந்து ஸ்மாஷ் பண்ணி அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க எண்ணெயிலேயே. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த மசால் வாடெல்லாம் போகணும்ல, அந்த ம மஞ்சள் பொடியோட பச்சை வாசனைலாம் போகணும். அதனால வந்து அரை கிளாஸ் தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது நல்லா கொதி வரட்டுங்க. அது வரையும் வெயிட் பண்ணுவோம்.
மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம தேங்காவும் சோம்பும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் விழுதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா சிம்மில் வச்சு வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. அந்த சோம்பு வாசனை, அந்த உருளைக்கிழங்கு அவ்வளோ ஒரு வாசமாக சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்மளோட ஆலு பூரியோட நீங்கள் வந்து தொட்டுட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கங்க. மித்துக்குட்டிக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவரும் சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாருங்க. எல்லா குழந்தைங்களுக்குமே பிடிக்கும். குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்கங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனே உடனே பார்க்க முடியுங்க.
பூரி எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? பிடிச்சிருக்கா?
இன்னொரு அருமையான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.